மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நாளுக்கு நாள் கஷ்டம் சங்கடங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சா அடுத்த பிரச்சனை அடுத்து அடுத்துன்னு தொடர்ந்து இந்த நேரத்தில் கஷ்டங்கிறது நாளுக்கு நாள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. எத்தனையோ வேண்டுதல் வச்சு பார்க்குறீங்க, எத்தனையோ தெய்வ வழிபாடு எல்லாமே செஞ்சு பார்க்குறீங்க, ஆனால் நல்ல நிலைமைங்கிறது வந்த பாடு இல்லைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் தவிக்கக்கூடியது அதிகமாக இருக்கிறீங்க. தேவையில்லாத பிரச்சனை, நீங்கள் சிவனேன்னு இருந்தாலுமே தேவையில்லாத பிரச்சனையில சிக்கி வாழ்க்கையே ஏதோ போகுதுங்கிற மாதிரி தான் நேரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நிரந்தர வருமானம் பெரும்பாலானவங்களுக்கு இல்லை. எவ்வளோதான் வருமானம் நீங்கள் கொண்டு வந்தாலுமே சேமிக்க முடியாத சூழ்நிலை, தேவையில்லாத பிரச்சனையில சிக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே ஒரு வாரம் ஒரு வார காலம், ஒரு 2 வார காலம் நிலைமை சாதாரணமாக இருந்தாலுமே தேவையில்லாத மருத்துவ செலவுங்கிறது சந்திக்கிற மாதிரி இருந்துருது. சொந்த பந்த வகையிலேயும் அவமானம், நிறைய பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப படாத பாடு பட்டுட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். வெளியும் சொல்ல முடியாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்குது. ஆண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கு மேலேன்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் பார்க்குறப்ப மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் எத்தனையோ வழிபாட்டு முறையை செஞ்சு பார்த்துருக்கலாம். ஒரு நேரம் பழிக்கும், ஒரு நேரம் பழிக்காது. அது ஏன்னு நீங்கள் பலரும் குழம்பக்கூடியவங்களும் இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தையும் தான் செஞ்சு பாருங்க, ஒரு சிறப்பான பலன் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயம், நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்கிறப்ப தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் எப்படிப்பட்ட பலன் பரிகாரம் நீங்கள் செய்யணுங்கிறது, எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காண நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பரிகாரத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பலன்கள் இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு பின்னாடி பரிகாரம் எப்படிங்கிறத பார்த்துடலாங்க. குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால் மீன ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை, வருமானம் உண்டு தான், ஆனால் பின்னாடி செலவு வந்து நிற்கும். கொஞ்சம் சமாளிக்கிற அளவுக்காவது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. இந்த சொந்த பந்த வகையில் ஏற்கனவே நல்ல நிலைமை இல்லை, எதிரும் புதிருமா இருக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. பேச்சுவார்த்தையே வேண்டாங்கிற அளவுக்கு இந்த நேரம் உங்கள் மனசுங்கிறது வெறுப்பாக தான் இருக்குது. இந்த சொந்தமும் வேண்டாம் பந்தமும் வேண்டாங்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே விட்ட பாடு இல்லை. இந்த நேரம் தேவையில்லாத சண்டை உண்டு. நீங்கள் சிவனேன்னு இருந்தாலுமே வீட்டு வாசப்படியில் இந்த நேரம் பிரச்சனை கொஞ்சம் உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
குழந்தைகளோட நிலையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகள் எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, அவங்களுடைய நடவடிக்கை என்னங்கிறதும் கவனிக்கணும். அதே மாதிரி ஒற்றுமைங்கிறது சொந்த பந்த வகையில் அதிகமாக இருக்காதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்க பாருங்க. கலசரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த நேரம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதிகமாக இந்த நேரம் என்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால நீரேற்றமாக உடலை வச்சிருக்க பாருங்க. குளிர்ச்சியாக வச்சிருக்கிறங்கிற பேரில் இந்த குளிர்ச்சியான உணவு, இந்த குளிர்ச்சியான பானங்களை அதிகம் எடுத்துக்க கூடாது. அதுதான் இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய தப்பு. அதை முதல்ல குறைக்க பாருங்க. இந்த நேரம் பெருசாக பாதிப்பில்லை, எளிமையான சிகிச்சையாலே குணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு இழுபறியாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சிறப்பான வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் அதிகமாக உண்டு. பயணத்தால் ஒரு நல்ல பலன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆனால் கொஞ்சம் ஏமாற்றம் தான். முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. ஆரம்பத்திலிருந்து இந்த நேரம் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் திட்டமிடணும். வரவு செலவுல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறத நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. உதவின்னு வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு பொருளாவோ இல்லைன்னா ஒரு அன்னதான மாதிரியான விஷயங்களை செய்யறது ஒரு சிறப்பான பலன் தான். ஆனால் பணமாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கொடுக்கறதுல கவனம் கொடுக்க பாருங்க. இல்லைன்னா கொஞ்சம் இழப்பை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலைன்னு வர்றப்ப குரு பகவானுடைய சுப பார்வை இருக்குதுங்க. அதனால வேலையில எந்த பாதிப்புமே இல்லை. திறமை சிறப்பாக இருந்துட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லது தான், பாராட்டே கிடைக்கும். சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இருக்கிறதால கண்டிப்பாக வேலையில பாதிப்பு இல்லை. சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டா ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் அத்தாஷ்டக ராசியில இருக்கிறார். ஏழரை சனியோட ஆரம்ப பகுதியில நீங்க கடந்து வந்திருந்ததால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஜீவனஸ்தானத்துல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான் ஆனாலுமே சமாளிச்சிருவீங்க. லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. புதுசா முதலீடு செய்யறதா இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. அனுபவப்பட்ட விஷயமா இருந்தாலுமே இந்த வார காலகட்டங்களில் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தருவாங்க. நிதி நிறுவனத்தோட ஆதரவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறார். அதனால வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால திரும்ப சிறப்பாக வெளிப்படும். எந்த இடத்துக்கு போனாலும் பாராட்டு கிடைக்கும். நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதனால வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் போகிற இடத்துலையும் சரி வர இடத்துலையும் சரி பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வீரியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை, குருவும் சேர்ந்திருக்கிறார், சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆதரவு சிறப்பாக தான் இருக்குது. தசா புத்தி சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமான பதவி எல்லாமே தேடி வரும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. புதுசாக நிறைய தொடர்புகள் கிடைக்குங்க. இது எல்லாமே உங்கள் எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தான் இந்த நேரம் கொஞ்சம் படிப்பில் கவனம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. படிப்பில் கவனங்கிறது குறையும். நீங்கள் புத்தகத்தை எடுத்து வச்சாலே ஏதோ ஒரு சோர்வு, உடம்புல ஒரு அலுப்பு, அதாவது ஒரு சோர்வு மாதிரியான விஷயம் கொஞ்சம் இருக்குங்க. இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. படிக்க உட்காந்தா கூட படிக்க முடியாததுனால தூங்கி எழுந்ததுமே ஒரு சின்ன சின்ன பயிற்சிகளை, உடற்பயிற்சி மாதிரியான விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் படிக்கிறது நல்லது. அந்த நாளும் சிறப்பாக இருக்கும். படிப்பு நிலையில உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியம் இந்த நேரம் இந்த நண்பர்கள் வகையில் இந்த பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. கொஞ்சம் வயலில் வேலை அதிகமாக தான் இருக்கும், கடுமையாக உழைக்க வேண்டியதாக தான் இருக்கும். தேவைக்கு அதிகமாக அந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணீர் வரத்து இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால முன்கூட்டியே நீங்கள் இந்த நேரத்தில் எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்க பாருங்க. கால்நடை பராமரிப்பில் வேற கொஞ்சம் செலவு இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் கவனம் கொடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாடியே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னா பாதிப்பு இல்லை. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உடல்நிலையில கவனம் கொடுக்கணுங்க. ஏற்கனவே குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம் நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மனசில் நிம்மதிங்கிறது உங்களுக்கு இல்லை. அதனாலேயே எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரியாமல் குழம்பிடுறீங்க. ஞாபக மருதி வேறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வச்ச பொருள் வச்ச இடத்துல உங்களால் பார்க்க முடியறதில்ல. கொஞ்சம் இந்த நேரம் தேடக்கூடிய விஷயம் இருக்கும். அதனாலேயே டென்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கவனம் கொடுக்க பாருங்க. முக்கியமான பொருளோ முக்கியமான உடமையோ இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் சொல்லி வச்சிருக்கிறது நல்லது தான். அதே மாதிரி இந்த நெருங்கின உறவுக்கார வகையில் கொஞ்சம் வாக்குவாதம் சண்டை இந்த நேரம் இருக்கும். மன நிம்மதியாக இந்த நேரம் பாதிக்கிற மாதிரி தான் செய்வாங்க. அதனால அதிக நெருக்கம் மற்றவங்ககிட்ட காட்ட வேண்டாம். யாருடைய ஆலோசனை பெறவும் முயற்சி செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருக்குங்கிறதால இந்த நேரம் அந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே நேரம் கிடைக்கிறப்போ ஓய்வு எடுத்துக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. எந்த வகையில் எல்லாமே கொஞ்சம் உழைப்பை குறைக்க முடியுமோ, அதாவது வீட்டில் இந்த அலைச்சலை குறைக்க முடியுமோ அதை நீங்கள் குறைக்க பாருங்க. கற்பனையான கவலையை விட்டுட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகளோட நிலையை நீங்கள் இந்த நேரம் கவனம் கொடுக்கறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. உறவுக்காரங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். என்ன பேசினாலும் கொஞ்சம் இந்த நேரம் விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. குடும்பத்திலையும் சரி எதிர்காலத்தை பற்றி நீங்கள் சிந்திக்கிறது நல்லது. தேவையில்லாத கவலை பயத்தை விட்டுட்டீங்கன்னாவே போதும். இந்த நேரம் உடம்பும் சரி மனசும் சரி உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நாளானா வீட்டு பூஜை அறையிலோ இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி நீங்கள் தொடர்ந்து இந்த மண் அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து வீட்டில் சரி ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் பாதிப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்ட பின்னாடி சனி மூலைன்னு சொல்லக்கூடிய ஈசானி மூலையில் சூரிய உதய காலத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு அந்த சூரிய உதய காலத்தில் வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளங்கையில் இந்த இனிப்பு, இந்த வெள்ளை சம்மந்தப்பட்ட பொருளை நீங்கள் வச்சு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மனதார நினச்சி நீங்கள் வேண்டின பின்னாடி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிலவாசப்படிக்கு வெளியில் நீங்கள் வச்சு அது எறும்புகளோ பூச்சிகளோ சாப்பிட்றப்ப உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பைரவருக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் தீப ஏற்றி பூசணிக்காயில் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு நீங்கள் விளக்கு போட்டுட்டு வரது நல்லது. எலுமிச்சைப்பழ விளக்கு போட்டாலும் சரி, இந்த நேரம் மண் அகல் விளக்குல எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க மண் அகல் விளக்குல தீபத்தை பாருங்க. அதே மாதிரி பைரவருக்கு வெண்பூசணியில நீங்க தீபத்தை பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.